என் பெயர் வினன்யா. நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் சன்னதி தெரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போ கூறப்போகிறது ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிட்டேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கஞ் சுருக்கு, கண்டு ஒன்று சொல்லேல், க போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பெண், நன்றி மறவேல், பருவத்தே பயிற்சி, மண் பரிந்து உண்ணு, இயல்பு அலாதன செய்யல், அரவம் ஆடு, இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதன செய்யல், இளமையில் கள், அறனை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விருதம், கிழமை படவாள், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கவ்வை அகற்று, கவ்வை அகற்று, கொல்லை விரும்பேல், கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெறி நில், சான்றோர் இனந்திரு, சீர்மை சித்திரம் பேசு, சீர்மை அகற்று, சுளிக்கச் சொல்லு, சூது விரும்பேல், செய்வன திருந்தச் செய். நன்றி.